ஹாய், ஒருத்தர் இருக்கீங்க லைவ்ல, வாங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் முருகேஷ்ண்ணா, நீங்க தானா? Hi Sudha madam, Facebook live முடிஞ்சுதா? பாரா அண்ணா அங்கேயும் வந்தீங்களா? சூப்பர். ஆனா நீங்க கமெண்ட் பண்ணவே இல்லையே. அர்ஜுன் ஜெயராமன், ஹாய் Sudha, எப்படி இருக்கீங்க? பாப்பா எப்படி இருக்காங்க? இனிய இரவு வணக்கம் உறவே. ஹாய் அர்ஜுன், நல்லா இருக்கோம். பசங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. பட் எல்லாரும் இன்னைக்கு பார்த்து வெளியில போயிருக்காங்க. தனியா இருக்கேன் நான், என்ன பண்றது? இல்லைன்னா பசங்க லைவ்ல வருவாங்க. இன்னைக்கு பார்த்து விட்டுட்டு இப்பதான் வெளியில கிளம்புனாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அவங்க போறாங்க, கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் இருட்டில் இப்பதான் கரண்ட்டே வந்துச்சுப்பா. கரண்ட் வந்தோடனே சரி லைவாவது போட்டு டைம் பாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். முருகேஷனா எல்லாமே அப் டு டேட்ல இருக்கீங்க போல இருக்கு.
Karthi, hi hi Karthi. Raja hi Raja, வாங்க, welcome. என்ன இன்னைக்கு அமைதியா சைலண்டா இருக்க மாதிரியே இருக்கு. லைவும் சைலண்டா இருக்கு, வீடும் அமைதியா இருக்கு. இல்லைன்னா ஏதாவது ஒரு சவுண்டு போட்டுக்கிட்டு பசங்க கத்திக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்கு. ஹாய்மா, ஹாய் கார்த்தி, வாங்க. தேனியிலிருந்து ராஜா வாங்க. ராஜாண்ணா நல்லா இருக்கீங்களா? Welcome welcome welcome. நீங்கள் எந்த ஊரு? நாங்க சென்னை. நான் கமெண்ட் பண்ணினேன், உங்களுக்கு வரல. நான் சாப்பிட்டு வருகிறேன். ஆஹா, சாப்பிட்டு வரீங்களா இல்ல வேற எங்கேயாவது லைவுக்கு போறீங்களா? ஒழுங்கா சொல்லுங்க முருகேசனா, ஒழுங்கா சொல்லுங்க. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கமெண்ட் பண்ணீங்களா அப்போ அங்கேயும் ஃபேஸ்புக்லயும் கமெண்ட் பண்ணீங்களா நீங்க? நான் வேற நேம் வச்சிருந்தீங்க. இதே நேம் தான் நினைக்கிறேன். பட் எனக்கு காமிச்சுதான் இல்லையான்னு தெரியல. நான் சேலம். கார்த்தி வாங்க வாங்க. சேலமா? Okay super Karthi. உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் Sudha. சுரேஷ் மாரி ஹாய், welcome. வாங்க சுரேஷ் மாரி, எப்படி இருக்கீங்க? நலமா? ஹாய். ராஜா. 7 பேர் இருக்கீங்க. லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு. Thank you thank you. Raja Raja, நான் ராக்கெட் ராஜா. போர் அடிக்குது, அதனால பாட்டு பாடுறேன். ஒரே ஒருத்தர் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 4 லைக் வந்திருக்கு. ஆனா என்ன கதை இது? யார் எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களா? என்னப்பா எல்லாரும் ஊர் பேர் சொல்லுறாங்க. அப்போ நானும் சொல்றேன். நான் பெரம்பலூர், இப்போ சவுதியில் இருக்கிறேன். அப்படியா அர்ஜுன், சவுதியில இருக்கீங்களா? பாரா.
ஆ, அர்ஜுன், இது யாரோ ஏற்கனவே சொன்ன மாதிரியே இருக்கே. ராஜா, உங்களை எப்படி கூப்பிடுறது? உங்களோட நான் பெரியவங்களா இருந்தா அக்கான்னு கூப்பிடுங்க. சின்னவங்களா இருந்தா தங்கச்சின்னு கூப்பிடுங்க. <laughs> முதல் முதல் பார்க்கிறேன். அப்படியா ராஜா? Welcome to my channel. உங்களை நான் என்னோட யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஓகேங்களா? அண்ணி. அப்பா, கழுத்து வலி வந்துருச்சு. ஆக்சுவலாக இதனால தான் நேற்று. ஆமாம் Sudha friend. Okay okay okay. எனக்கு மாத்தினா ரொம்ப பிடிக்கும். என்னது? புரியல. எனக்கு அன்பு தங்கச்சினா ரொம்ப பிடிக்கும். அப்படியா? ஓகே. அப்ப தங்கச்சினே அழைக்கலாம் என்னை. தம்மாம் சவுதி. தம்மாம் சவுதினா நீங்க இருக்கிற ஊர் பேரா? தங்கச்சி, உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ஓ எஸ், ஆயிடுச்சே. ஆயிடுச்சு அண்ணா. அச்சோ, இந்த நாய் தொல்லை வேற தாங்க முடியலப்பா. குலைச்சிக்கிட்டே இருக்கு. நானும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையா இருக்கிறது? கரண்ட் வேற இவ்வளோ நேரம் இல்லை. எப்படி இருக்கும் சொல்லுங்க? நாய் வேற குலைக்குது. 3 பேர் தானா? என்ன கொடுமை இது! அச்சோ!
நேற்று இந்த நேரத்துக்கெல்லாம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நேற்று ஆக்சுவலாக லைவே போடல, சீக்கிரமாக படுத்துடணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன், உடம்பு முடியல அப்படின்ட்டு. இன்னைக்கு லைவ் போட்டால் யாருமே 8 மணிக்கா Sudha 8 மணிக்கு லைவ் போடுவியான்னு கலாய்ச்சாங்க. ஆனால் நான் 8 மணிக்கு இன்னைக்கு ஷார்ப்பாக வந்துட்டேன், ஃப்ரீயாக இருந்தனால. ஆனால் யாருமே லைவுக்கு வரல. சரி, நம்ம மட்டும் என்னவோ தனியாக புலம்புற மாதிரியே இருக்குது. யாராவது லைவ்ல இருக்கீங்களா இல்லையாப்பா? அப்படியே சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க லைவ்ல இருந்தீங்கன்னா. எப்பா உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒன்று போதுமே. என் மச்சான் நல்லா இருக்காரா? ஆ, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. லைவ் வருவாரே. நீங்க தினம் நம்மளோட சேனல் லைவுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம், ஓகேங்களா? இன்னைக்கு வெளியில போயிருக்காங்க. ஸோ நைட்டு டெய்லி லைவ்ல இரவு சேனல் லைவ் க்ளோஸ் பண்ற டைம்ல ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் முன்னாடி வருவார். கொஞ்ச நேரம் வந்து எல்லாரும் கேட்பாங்க, பேசணும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த உட்காருவார். நிறைய நாய் தொல்லையா தாங்க முடியலையா? முடியாது இப்படியெல்லாம் லைவுக்கு வந்தா. நான் 5 நிமிடத்தில் வருகிறேன் Sudha மேடம். ஆஹா அண்ணா, 10 நிமிஷம் ஆச்சு. நீங்க ஹாய் சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் ஹாயா நீங்க தான் சொன்னீங்க. அப்புறம் சாப்பிட்டு வரேன்னு சொன்னீங்க. அப்புறம் இப்ப இன்னும் 5 நிமிஷத்துல வரேன்றீங்க. என்னது என்னது இதெல்லாம்? பைரவர் என்றால் அப்படித்தான் இருப்பார். உங்களுக்கு அவர்தான் பாதுகாப்பு. ஓஹோ, அப்படியா?